மூடுபனிக்காடு அத்தியாயம் பன்னிரண்டு. டாக்டர் ஆகணும்ன்ற கனவு எல்லாத்தையும் அந்த ஒரு நொடி விபத்து சிதைச்சிருச்சு. ஏழாவது மாடியில சுஜி தெரியாம தள்ளிவிட்ட அந்த மனுஷன் கான்கிரீட் தரையில விழுந்து ரத்த வெள்ளத்துல கிடக்குறாரு. அதிர்ச்சியில சிலையா நிக்கிறா சுஜி. உடனே லாவண்யாவை வரவழைக்கிறான் சதரி. லாவண்யாவுக்கு விஷயம் தெரியல. யாரோ விழுந்ததை பாத்திருப்பா போல, அதான் ஷாக்ல இருக்கான்னு நினைச்சு சுஜிய தட்டி கொடுக்கறா. ஆனா சுஜி உடைஞ்சு போய், அக்கா நான் தான் அவரை தள்ளிவிட்டேன்னு சொன்னதும் லாவண்யா தலையில இடியே விழுது. சபரி உள்ள வார்டுல இருந்து வர்றான். அவன் முகமே சரியில்ல. லாவண்யா, அவரோட உயிர் இப்போ. மூடுபனிக்காடு அத்தியாயம் பன்னிரண்டு. டாக்டர் ஆகணும்ன்ற கனவு எல்லாத்தையும் அந்த ஒரு நொடி விபத்து சிதைச்சிருச்சு. ஏழாவது மாடியில சுஜி தெரியாம தள்ளிவிட்ட அந்த மனுஷன் கான்கிரீட் தரையில விழுந்து ரத்த வெள்ளத்துல கிடக்குறாரு. அதிர்ச்சியில சிலையா நிக்கிறா சுஜி. உடனே லாவண்யாவை வரவழைக்கிறான் சதரி. லாவண்யாவுக்கு விஷயம் தெரியல. யாரோ விழுந்ததை பாத்திருப்பா போல, அதான் ஷாக்ல இருக்கான்னு நினைச்சு சுஜிய தட்டி கொடுக்கறா. ஆனா சுஜி உடைஞ்சு போய், அக்கா நான் தான் அவரை தள்ளிவிட்டேன்னு சொன்னதும் லாவண்யா தலையில இடியே விழுது. சபரி உள்ள வார்டுல இருந்து வர்றான். அவன் முகமே சரியில்ல. லாவண்யா, அவரோட உயிர் இப்போ இல்ல. சபரியோட இந்த ஒரு வார்த்தை சுஜிய உலுக்கிடுச்சு. நான் கொலையாளி ஆயிட்டேனான்னு கதர்றா. போலீஸு கோர்ட்டுன்னு பயந்து போன லாவண்யா கிட்ட சபரி சொல்றான், நீ கவலைப்படாத, நான் எல்லாத்தையும் சரி பண்றேன்னு. அன்னைக்கு நைட்டு சுஜி அழுதழுது ஓய்ஞ்சு போயிருக்கா. சபரி அவ ரூமுக்குள்ள வர்றான். சுஜி, எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், உன் பேரு எங்கேயும் வராது அப்படின்னு சொல்லி ஒரு டீலிங் பேசுறான். சிசிடிவி கேமரா இல்ல, வார்ட் பாய் மிரட்டுனா, டீன் காசு கேக்குறாருன்னு ஒரு பெரிய கதைய சொல்றான். உன்னை காப்பாத்த நம்ம வீடு, நிலம், நகை எல்லாத்தையும் விக்க போறேன் சுஜி. உன்னை காப்பாத்த நான் இவ்ளோ தியாகம் பண்றேன், ஆனா எனக்கு ஒரு பதில் வேணும்னு தன்னோட நிஜ முகத்தை காட்டுறான். இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் ரூம்ல நான் வேற ஒரு பொண்ணு கூட இருந்ததை நீயும் பார்த்த, நானும் பார்த்தேன். அன்னைக்கு நடந்தது என்னன்னு நீ யார்கிட்டலும் சொல்லக்கூடாது, குறிப்பா லாவண்யா கிட்ட. அதை நீ மறைச்சாதான் நான் உன்னை காப்பாத்துவேன் அப்படின்னு ஒரு பிளாக்மெயில் பண்றான். சுஜிக்கே ஆத்திரம் வருது. துரோகம் பண்ணிட்டு நீ பேசுறான்னு கேக்குறா. ஆனா சபரி ரொம்ப கில்லாடி. நானும் நீயும் ஜெயிலுக்கு போயிட்டா லாவண்யா நடுத்தருவுல நிப்பா. அவ என் கூட சந்தோஷமா இருக்கணும்னா இந்த உண்மைய நீ புதைச்சுதான் ஆகணும்னு அவளை திணற வைக்கிறான். பாவம் சுஜி, தான் பண்ணின விபத்து ஒரு உயிருக்கே யமன் ஆயிடுச்சுன்ற பயம் ஒரு பக்கம், அக்கா அனாதையா ஆயிடுவாளோன்ற பயம் இன்னொரு பக்கம். திரும்ப என் அக்காவுக்கு துரோகம் பண்ணுனா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு எச்சரிச்சுட்டு அந்த ரகசியத்தை மறைக்க ஒத்துக்கிறா. பாத்தீங்களா மக்களே, ஒரு தப்ப மறைக்க இன்னொரு தப்ப சபரி எப்படி ஆயுதமா பயன்படுத்துறான்னு. ஆனா அவன் திருந்துவேன்னு கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? இப்பவும் வானதி கூட அவன் தப்பு பண்றானே. இந்த உண்மைய சொல்ல போய் தான் சுஜி இப்போ காட்டுல தற்கொலை வரைக்கும் வந்திருக்கா. அந்த மர்மமான பையன் இப்போ இவளை காப்பாத்துவானா? அடுத்த எபிசோட்ல பாப்போம்.